வணக்கம் livechennai.com viewers, நமது சென்னையில் உள்ள காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். காசிமேடு மீன்பிடி துறைமுகம் என்பது சென்னை ராயபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஒரு முக்கியமான கடலோர வணிக மையமாகும். இந்த துறைமுகத்தை சென்னை மீன்பிடி துறைமுகம் அல்லது ராயபுரம் மீன்பிடி துறைமுகம் என்ற பெயர்களால் அழைக்கப்படுகிறது. 1975இல் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டு 1984இல் இந்த துறைமுகம் சென்னை காசிமேட்டில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த துறைமுகம் 85 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து காணப்படுகிறது. 20க்கும் மேற்பட்ட மீனவ கிராமங்களின் சுமார் 1 லட்சம் மீனவர்களின் வாழ்வாதாரமாக இந்த காசிமேடு மீன்பிடி துறைமுகம் உள்ளது. இந்த துறைமுகம் ஆரம்பத்தில் வெறும் 575 படகுகளை நிறுத்தும் வசதியுடன் மட்டுமே கட்டப்பட்டது. ஆனால் தற்போது 1300க்கும் அதிகமான விசை படகுகள் மற்றும் கட்டுமரங்கள் இங்கு பயன்படுத்தப்படுகின்றன. தினசரி சுமார் 150 முதல் 200 டன் வரையிலான மீன்கள் இந்த துறைமுகத்தில் வந்து சேர்கின்றன. இந்த காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தின் தினசரி வணிகத்தின் மதிப்பு பல கோடி ரூபாய் அளவில் உள்ளது. தோராயமாக சுமார் 1.5 கோடி முதல் 50 கோடி வரை இந்த துறைமுகத்தில் வருமானம் ஈட்டப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த துறைமுகத்தில் வஞ்சிரம், வௌவால், இறால், நண்டு, கொடுவா, சுறா, சங்கரா, பாறை போன்ற பல்வேறு வகையான மீன்கள் கிடைக்கின்றன. இங்கு பிடிக்கப்படும் மீன்களில் ஒரு பகுதி கேரளா, கர்நாடகா போன்ற அண்டை மாநிலங்களுக்கும் மலேசியா, துபாய் போன்ற வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. காசிமேடு துறைமுகம் நவீனமயமாக்கல் பணிகளின் கீழ் சுமார் 100 கோடி முதல் 127 கோடி வரை நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு மேம்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த துறைமுகத்தின் முக்கியமான வசதிகளாக மொத்த வியாபாரிகளுக்கும் சில்லறை வியாபாரிகளுக்கும் ஏலம் மற்றும் விற்பனை நடைபெறுகிறது. சில்லறை விற்பனைக்குரிய 90 கடைகள் கொண்ட மீன் அங்காடி இந்த துறைமுகத்தில் உள்ளது. படகுகளை பழுது பார்க்கும் வசதி இங்கு உள்ளது. நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்ட படகு பழுது பார்க்கும் வளாகம் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக இந்த துறைமுகத்தில் படகு கட்டுமான வசதியை கூறலாம். மீன்பிடி படகுகள் கட்டப்படுவதை இங்கு நேரடியாக நீங்கள் பார்க்க முடியும். சுமார் 300 மீட்டர் நீளமுடைய அலை தடுப்பு சுவர் இந்த காசிமேடு துறைமுகத்தில் அமைந்துள்ளது. அடுத்ததாக இந்த துறைமுகத்தில் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள நவீனமயமாக்கல் திட்டங்களை பற்றி பார்க்கலாம். துறைமுகத்தின் செயல்திறன் மற்றும் சுகாதாரத்தினை மேம்படுத்த மத்திய மற்றும் மாநில அரசுகள் இணைந்து நவீனமயமாக்கல் பணிகளை மேற்கொண்டு வருகின்றன. அதன்படி கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் திரவ கழிவு சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. மீன்களை தரம் பிரித்தல் மற்றும் பதப்படுத்துவதற்கான நவீன இயந்திரமயமாக்கப்பட்ட வளாகம் அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக பிடிக்கப்பட்ட மீன்கள் பதப்படுத்துவதற்காக குளிர்சாதன கிடங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு மற்றும் ஒழுங்குமுறை வசதிகளுக்காக சுற்றளவு சுவர், கண்காணிப்பு கேமரா மற்றும் புதிய நிர்வாக கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளது. உள்கட்டமைப்பு வசதிகளுக்காக படகுகள் நிறுத்தும் வசதியை அதிகரித்தல் மற்றும் புதிய சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தை பார்வையிட சிறந்த நேரம் எதுவென்று பார்க்கலாம். குறிப்பாக மீன் ஏலம் மற்றும் மீன் வரவு நேரத்தில் செல்வது சிறந்தது. புதிய மீன்களின் வரத்தையும் பரபரப்பான ஏல நடவடிக்கைகளையும் காண அதிகாலை 2 மணி முதல் 5 மணி வரை இந்த துறைமுகத்தில் அதிகப்படியான மக்கள் கூட்டம் இருக்கும். ஆதலால் இந்த நேரங்களில் நீங்கள் செல்லலாம். அடுத்ததாக சந்தை பரபரப்பாக இருக்கும் நேரம். இந்த மீன்பிடி சந்தை காலை 4 மணி அளவில் தொடங்கி காலை முழுவதும் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும். புகைப்பட கலைஞர்களுக்கு இந்த காலை நேரத்தில் தான் காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் சூரிய உதயமும் கடலும் மீன்பிடி நடவடிக்கைகளையும் புகைப்படம் எடுப்பதற்கு சிறப்பான நேரமாக இருக்கும். இறுதியாக காசிமேடு துறைமுகம் என்பது சென்னையின் கடலோர வாழ்வியலையும் மீன்வள தொழிலின் உழைப்பையும் பிரதிபலிக்கும் ஒரு துடிப்பான இடமாகும். காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தை பற்றிய உங்களது கருத்துக்களை இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் பல சென்னை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நமது லைவ் சென்னை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.